எழுபது ரூபா T-shirt காட்டும்போது பார்த்தீங்கன்னா ரிப்பீட் கலர்ஸ் வந்திருக்காது, ரிப்பீட் டிசைன் வந்திருக்காது.
இந்த T-shirt எழுபது ரூபா தான்.
இது எல்லாமே எழுபது ரூபா. நான் போட்டிருக்க T-shirt கூட எழுபது ரூபா T-shirt தான். குவாலிட்டி வைஸாக பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. நான் ஏற்கனவே எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், இது எல்லாமே சர்ப்ளஸ் ஃபேப்ரிக் தான். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் shirts இப்போ தீபாவளிக்காக வந்திருக்க கலெக்ஷனு. இதில் பார்த்தீங்கன்னா எம் எல் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுரூவா shirts நான் தீபாவளி கலெக்ஷனுக்காக வந்திருக்குது. ஜீன்ஸு லைக்ரா மாடல்ஸ் இருக்குது உங்களுக்கு. கலர்ஸ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. அடுத்து இப்போ பசங்க எல்லாரும் இப்போ போடுறது ஜூட் ஃபேப்ரிக்கு வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டி வைஸ் நிறையா இருக்குது, வெரைட்டி நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. இது சல்ஃபர்னு சொல்லுவாங்க இந்த மாடலு. வெளியில் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு போயிட்டு இருக்க ஐட்டம் என்கிட்ட வெறும் அறுநூத்தம்பது ரூபா கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைக்ரா பேண்ட்டு, இது வந்து ஃபோர் வே லைக்ரா. நான் அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் ஆஃபர் ஜீன்ஸ் இருக்குண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறுரூவா தான் வரும், ஜஸ்ட் நானூறுரூவா தான் வருது. உங்களுக்கு பிளாக்ல ஆரம்பித்து எல்லா கலரும் ஒரு குறைஞ்ச ஒரு பத்து கலரு சா இருக்குது உங்களுக்கு. நீங்களே பாருங்கள், வெறும் நானூறுரூவாய்க்கு ஜீன். பார்த்தீங்கன்னா ஜீன்ஸில் பார்த்த ஆஃபர் மாதிரி இது காட்டனில் ஆஃபரு. இது நானூற்றம்பது ரூபா தான் போட்டிருக்கோம்.
ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா தெற்கு மாசி வீதியில ஒரு ஷாப்ல இருக்கோம். தெற்கு மாசி வீதி இப்போ ரொம்பவுமே களை கட்டிருச்சுன்னா, ஏன்னா தீபாவளி சேல்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. செம்ம டிராஃபிக்ங்க. ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேல உங்களுக்கு வந்து தெற்கு மாசி வீதியில நடக்க முடியல, வண்டி விட முடியல. ஸோ அந்த அளவுக்கு டிராஃபிக் ஆயிடுச்சு. தீபாவளி சேல்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதே போல இப்ப நம்ம நிக்கிற இந்த லுக் அட் மீ அப்படிங்கிற ஒரு கடை, இந்த கடை எங்க இருக்குன்னா தெற்கு மாசி வீதியில தான் இருக்கு. லலிதா ஜுவல்லர்ஸ்க்கு கரெக்டா ஆப்போசிட்ல இருக்கு. இங்க வந்து ஃபுல்லா வந்து தீபாவளிக்காக இங்க குவிஞ்சிருக்கு பாருங்க. இந்த shirts செம்ம லேட்டஸ்ட் டிசைன்ஸோட வந்திருக்கு. அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ரொம்பவுமே கம்மியா எழுபது ரூபால இருந்து T-shirt இருக்கு. ஆஹ் இதெல்லாம் இப்ப நம்ம பார்க்க போறோம். அது தவிர இன்னொரு விஷயம் நல்லா சொல்லிடுறேன், இங்க வந்து ஆன்லைன் கிடையாதுங்க தீபாவளி வரைக்கும். ஏன்னா நாங்க ரொம்ப காலையில வந்து இந்த ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்க நிறைய கூட்டம் வரும், இங்க நிக்கவே முடியாது இந்த கடையில, அந்த அளவுக்கு வந்து கூட்டம் இருக்கும். அந்த டைம்ல உங்களுக்கு ஆன்லைனுக்காக வீடியோவோ போட்டோவோ உங்களால அனுப்ப முடியாது. தீபாவளி வரை நீங்க டைரக்டா கடைக்கு தான் வந்து வாங்கிக்கணும். இப்ப சார் வர போறாரு, இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சொல்ல போறாரு, வாங்க பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் என்னென்னா நம்ம கடையோட எப்போவுமே ஃபேவரட்டான எழுபது ரூபா T-shirt. ஸோ இந்த தீபாவளிக்கும் வந்திருக்கு நிறையா கலெக்ஷன்ஸு. கலர்ஸ் காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு டைம் நான் எழுபது ரூபா T-shirt காட்டும்போது பார்த்தீங்கன்னா ரிப்பீட் கலர்ஸ் வந்திருக்காது, ரிப்பீட் டிசைன் வந்திருக்காது, எல்லாமே இதுதான் இருக்கும். நம்ம ஒவ்வொரு தடவையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் வரும் உங்களுக்கு.
இந்த T-shirt எழுபது ரூபா தான்.
இது எல்லாமே எழுபது ரூபா. நான் போட்டிருக்க T-shirt கூட எழுபது ரூபா T-shirt தான். குவாலிட்டி வைஸாக பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. நான் ஏற்கனவே எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், இது எல்லாமே சர்ப்ளஸ் ஃபேப்ரிக் தான். எல்லாம் எக்ஸ்போர்ட் கம்பெனிலேருந்து டைரெக்டாக எடுத்துகிட்டு வர்றது. குவாலிட்டி நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் வரும். நம்ம வெறும் எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது வெறும்னா என் கடை விளம்பரத்துக்காக தான் கொடுத்துட்ருக்கேன், நம்ம கஸ்டமர்ஸ்க்காக தான் கொடுத்துட்ருக்கேன் இது எல்லாமே.
இதுல சைஸ் எப்படி பாஸ்?
ஆ இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எம்மு எல்லு எக்ஸ்எல் இந்த மூணு சைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது ரூபா வரும். இப்போ நான் போட்டிருக்க பார்த்தீங்கன்னா எல் சைஸு. நீங்கள் எல் சைஸே பார்த்தீங்கன்னா நம்ம தேர்ட்டி எயிட் ஷர்ட் போடுறவங்க தாராளமாக போடலாம். எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ வரும் உங்களுக்கு.
உங்களுக்கு எக்ஸல் வந்து பார்த்தீங்கன்னாலே இது வந்து எக்ஸல் சைஸு, இது ஃபார்ட்டி த்ரீ வருங்க. இது போக பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ்எல்லேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஃபைவ் எக்ஸ்எல் டூ எக்ஸ்எலுக்கு மேலே போனீங்கன்னா நூறுரூவா வரும், அவ்வளோதான். நீங்கள் என்ன ஃபைவ் எக்ஸ்எல் எடுத்தீங்கனாலும் அதே நூறுரூவா தான் நமக்கு. கலர்ஸ் வெரைட்டி சேம், எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு கலர் வெரைட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் டிசைன் மாறிட்டே இருக்கும். இதை பொறுத்தவரைலாம் நாள் கணக்கில் டிசைன் மாறும். ஒரு கட்டு பிரித்தோம்னா ஒரு முந்நூறு பீஸ் வருதுன்னா முந்நூறு பீஸ் ஒரு டிசைன் வரும். அடுத்த கட்டு பிரிக்கும் போது அடுத்த முந்நூறு பீஸ், அடுத்த முந்நூறு டிசைன் வரும். ஸோ ஒவ்வொரு டிசைனும் இருக்கும். எல்லா சைஸ்லேயும் கலர்ஸ் அவைலபிள் கிடைக்கும் உங்களுக்கு. கலர்ஸ்
ஸோ இப்போ நம்ம வீடியோ போடுறோம், டக்குன்னு போயிடுறதெல்லாம் இல்லையா?
இது ஒரு நாள் ரெண்டு நாள் தானா ஃபுல்லாகவே. இப்போ நான் மொத்தம் ஒரு நாற்பது சட்டை நாற்பது டிஷர்ட் காட்டுறேன்னா இது ரெண்டு நாளைக்கு தான் தாங்கும். இப்போ அடுத்த கட்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அடுத்த டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு ஃபுல்லாகவே.
ஆனால் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குல்ல?
ஸ்டாக் இப்போ ஆயிரம் பீஸ் மேலே ஸ்டாக் கிடக்கு. நான் உங்களுக்கு குடோன் கூட கூட்டு போய் காட்டுறேன். ஃபுல்லாக தௌசண்ட் பீஸ் மேலே ஸ்டாக்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
Super pass. Okay மக்களே, இப்போ நீங்கள் இப்போ காட்டுறது வந்து உடனே நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நல்லா டிசைன்
கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸ்.
நீங்கள் எடுத்து இப்போ இப்போ காட்டினது எல்லாமே வச்சுருக்காரு.
இது எல்லாமே எக்ஸல் சைஸில் மட்டுமே இவ்வளோ அவைலபிள் இருக்குது.
ஓகே, ஸோ சைஸும் எல்லாமே கிடைக்கும்.
சைஸ் எம்லேருந்து உங்களுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் மட்டும் தான் மாறும். எம் டு எக்ஸ்எல் எழுபது, டூ எக்ஸ்எல்லேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூறு.
ஓகே, ஸோ அந்த ரேட் டிஃப்ரெண்ட் இதுக்கு.
அந்த ஒரு முப்பது ரூபா துணியோட கான்செப்ட் உங்களுக்கு இருக்கும்ல. இது இது எக்ஸ்எல்லே உங்களுக்கு இந்த பெருசுனா இப்போ ஃபைவ் எக்ஸ்எல் பாருங்கள். ஸோ அந்த குவாலிட்டி கொடுக்கும், அந்த குவான்டிட்டி கொடுக்கும்போது உங்களுக்கு வேறும்ல
ஸோ எழுபது ரூபா வந்து நூறுரூவாக்குள்ள.
நூறுரூவா வரைக்கும், அவ்வளோதான்.
Okay, super.
இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் shirts. இப்போ தீபாவளிக்காக வந்திருக்க கலெக்ஷனு. இதில் பார்த்தீங்கன்னா எம் எல் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குங்க. கலர்ஸ் டிசைன்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். மாடல் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த வீக் இது இருக்குன்னா அடுத்த வீக் உங்களுக்கு வேறு டிசைன் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா தீபாவளி சீசன் ஆரம்பிச்சாச்சு, உங்களுக்கு வந்து மாடல் அதிகமாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் ஸ்டாக் இருக்கும். ஆனால் மாடல் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். டிசைன்ஸ் பாருங்கள். இது எக்ஸல் சைஸ் நான் கையில் வச்சுருக்கிறது நல்லாயிருக்கும். சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வெறும் இரநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சும்மா கடைக்கு வர சொல்லிட்டு இந்த மாதிரி கம்மியான குவான்டிட்டிலாம் இல்லை. ஒவ்வொரு இதுல கலர்ஸ் பாருங்கள். இரநூறுவா shirts எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு. நான் எடுக்கிற ஒவ்வொரு ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு கலர்ஸ் தான்.
இப்போ செக்குலேயே இன்னும் புது புதுசாக டிசைன் வரும் இல்லையா?
மாடல் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. செக்குடு பிளைன் வந்து கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது. இப்போ பிரிண்டிங் வந்து கொஞ்சம் பெருசாக யாரும் போடுறதில்ல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மறுபடியும் பழையபடி செக்குடும் பிளைன் மட்டும் தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு இந்த இதில் பாருங்கள் கலர்ஸ் டிசைன்ஸ் எவ்வளோ வந்திருக்குன்னு. இது இந்த வீக் வந்த டிசைன்ஸ் எல்லாமே எல்லாமே இரநூறுவா தானா.
எல்லாமே இரநூறுவா தான். ஒரு பீஸ் கூட வந்து வாங்கிக்கலாம்ல?
ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம். இது சட்டையோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து இரநூறுவா ஸ்டார்ட் ஆகுது. இரநூறுவாய்க்கு எம்மு எல்லு எக்ஸ்எல் மூணு சைஸுமே கொடுத்துட்றோம். கலர் வெரைட்டி நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. எல்லா கலர்லேயுமே இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செக்ஸில் நிறையா இருக்குது. நீங்கள் காலேஜு ஸ்கூலுக்கு கா ச வேலைக்கு எல்லாத்தையும் எடுத்தீங்கனாலும் சரி, பத்து சட்டை எடுத்தீங்கன்னா பத்து நாளைக்கு பத்து டிசைனில் போட்டு போகலாம். அது இரநூ இரநூறுவாய்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுவா shirts நான் தீபாவளி கலெக்ஷனாக வந்திருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ஃபேப்ரிக்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ நான் போட்டிருக்க கூட அதுதான் உங்களுக்கு. இதெல்லாம் நியூ நியூ கலெக்ஷன்ஸ் தான். த்ரீ நைன்ட்டி தான் போட்டிருக்கோம் நமக்கு.
இதில் டிசைன்ஸ் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு அஞ்சு கலர்ஸ் ஆறு ஆறு கலர்ஸ் வந்துடுது. ஒன்று ஒன்று வெரைட்டி செமையாக இருக்கும் உங்களுக்கு எல்லாமே. இது இப்போ நீங்கள் இப்போ ரேக் பின்னாடி பார்க்குற ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன்ஸ் வந்தது தான். இப்போ இது பார்த்தீங்கன்னா எஸ்ஸு, எம்மு, எல்லு, எக்ஸ்எல் எல்லா சைஸுமே உங்களுக்கு வந்திருக்கு.
உனக்கு என்னடா சைஸ் வேணும்?
எல்லாமே தீபாவளி கலெக்ஷனுக்கு வந்து ஃபுல் குவான்டிட்டியாக வந்திருக்கு உங்களுக்கு. மெட்டீரியல் பாருங்கள். இதில் உங்களுக்கு செப்பரேட்டாகவும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறு ஐட்டம் தான் உங்களுக்கு. இது எல்லாமே இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த கலர்ஸ் எல்லாமே கிடைக்கும். அது தாண்டிடுச்சுன்னா, ஏன்னா இது எல்லாமே ரேக்கில் இருக்க பீஸு. இன்னைக்கு இப்போல்லாம் தீபாவளி சீசன் ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் இருக்குது. ஸோ கலெக்ஷன் வந்து நிறையா போயிட்டுருக்கு. நீங்கள் எவ்வளோ முந்துறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு வந்து குவான்டிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனு, ஸ்லிம் ஃபிட்டு. இது எல்லாம் எடுக்கிற பார்த்தீங்கன்னா எல்லு, நான் போடுற சைஸ் எல்லுங்க. எஸ்ஸு, எம்மு, எல்லு, எக்ஸ்எல் இந்த நாலு சைஸுமே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுரூவா தான் உங்களுக்கு. Two X L, three X L shirt வேணால் மட்டும் நானூற்றி ஐம்பது ரூபா வரும். இப்போ இந்த செக்குடாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸாக இருக்கும், கலெக்ஷன் எல்லாமே நிறையா வந்திருக்கு. வெரைட்டி நிறையா வந்திருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி செக்குடு வேணாலும் செக்குடு இருக்குது உங்களுக்கு. ஆஃபீஸ் ஆஃபீஸ் யூஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாத்துக்குமே இருக்குது உங்களுக்கு. இது போக பார்த்தீங்கன்னா பிளெயின் கலெக்ஷன் அது தனியாக இருக்குது உங்களுக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு நாற்பது ஐம்பது கலர் கிட்ட ஒரு பிளெயின் கலெக்ஷன். அதை அடுத்து உங்களுக்கு காட்டுறேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் ஆஃபர் ஜீன்ஸ் இருக்குண்ணா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறுரூவா தான் வரும். ஜஸ்ட் நானூறுரூவா தான் வருது. கலர்ஸ் பாருங்கள். இப்போ இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் இருக்கும். கலர்ஸ் சார்ட் நிறையா இருக்குது. வெறும் நானூறுரூவாய் கொடுத்துட்டு இருக்கேன். தீபாவளி கலெக்ஷன் வந்திருக்கு, நல்லா பார்த்துக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க.
உங்கள் சைஸ் எல்லா சைஸும் நானூ நானூறுரூவா தானா?
இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் அவைலபிள் இருக்குது இப்போதைக்கு.
இல்லை சைஸ்க்கு தகுந்த மாதிரி
இல்லை இல்லை எல்லா சைஸும் ஒரே ரேட்டு தான். இப்போ நீங்கள் கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கலெக்ஷன்ஸ் இருக்கும் நம்மக்கிட்ட. வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கோங்க. ரொம்ப கா குவாலிட்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. குவான்டிட்டி எங்கிட்ட கம்மியாக தான் இருக்குது. ஒரு ஆயிரம் பீஸ் தான் இருக்குது. எவ்வளோ வேகமாக வந்து வாங்கணுமோ வாங்கிக்கோங்க. கலர் கலெக்ஷன் நீங்களே பாருங்கள். சார்ட் எப்படி போட்டிருக்கேன். நானூறுரூவாய்க்கு இந்த மாதிரி சார்ட்டு தர மாட்டாங்க. நானூறுரூவாய்க்கு இந்த சார்ட்டு நம்மக்கிட்ட இருக்குது.
சூப்பர்.
உங்களுக்கு பிளாக்ல ஆரம்பித்து எல்லா கலரும் ஒரு குறைஞ்ச ஒரு பத்து கலரு சா இருக்குது உங்களுக்கு. நீங்களே பாருங்கள். வெறும் நானூறுரூவாய்க்கு ஜீன்.
நானூறுரூவாய்க்கு அட்டகாசமான ஜீன்.
அடுத்து நார்மல் ஜீனு. இதை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ஐநூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதிகபட்சமான விலை பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான் என்கிட்ட. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சைஸ்லேருந்து முப்பத்தி சாரி நாற்பது சைஸ் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாவில் ஸ்டார்ட் ஆகும். அதிகபட்சம் போச்சுன்னா உங்களுக்கு அறுநூற்றி ஐம்பது. உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு ஜீன் வேணாலும் என்கிட்ட இருக்குது. அது இன்னொரு ஐம்பது ரூபா கூட வரும். உங்களுக்கு ஜீன்ஸை பொறுத்தளவு உங்களுக்கு கவலையே இல்லை. கலர்ஸ் மட்டும் பேட்டர்ன் பாருங்கள் நம்மக்கிட்ட. இதெல்லாம் சல்ஃபர் சல்ஃபர் ஜீனு. வெளியில் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு போயிட்டுருக்க ஐட்டம் என்கிட்ட வெறும் அறுநூற்றம்பது ரூபா கொடுத்துட்ருக்கேன். இது சல்ஃபர்னு சொல்லுவாங்க இந்த மாடலு. வெளியில் ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவா போயிட்டுருக்க பிராண்டுங்க.
உங்களுக்கு தீபாவளிக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபர் நிறையா போட்டிருக்கோம். கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும் உங்களுக்கு. நம்ம கடையில் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி கலெக்ஷன் வச்சுருக்கோம். ஜீன்ஸ் ஒர்த்து பாருங்கள், வெறும் அறநூறுவா அறநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். வந்தீங்கன்னா உங்கள் பட்ஜெட் பாதி ஆகிடும். ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் ஃபேமிலிக்கு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கடையில் வந்தீங்கன்னா வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போயிடலாம். அந்தளவுக்கு ரேட் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டாக இருக்கும். அந்த டிஸ்கவுண்ட் வச்சு தான் நம்மகிட்ட கடையே இருக்குது. கலர் பேட்டர்ன் பாருங்கள். ஜீன்ஸில் உங்களுக்கு பேட்டர்ன் எத்தனை பேட்டர்ன் வச்சுருக்கோன்னு மட்டும் பாருங்கள் நீங்களே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டோன் மாடல் இருக்குது. டோன் மாடல் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஃபுல்லாக இதெல்லாம் சல்ஃபர் சல்ஃபர் ஜீன்ஸ் சொல்லுவாங்க. இது கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. கலர்ஸ் பாருங்கள், சல்ஃபரில் மட்டும் எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு. பொதுவாக ஜீனில் இத்தனை கலெக்ஷன் இருக்காது, யார்கிட்டையுமே இருக்காது, நம்மக்கிட்ட இருக்குது பாருங்கள். கலர் கலெக்ஷன் பார்த்துக்கோங்க. இதிலே டோன் மாடல் வேணால் டோன் மாடல் இருக்குது நம்மக்கிட்ட. டோன் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கலர்ஸ் வரும் உங்களுக்கு. சைஸஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் இப்போதைக்கு நம்மகிட்ட இருக்குது. அறநூறுவா தான் வரும். குவாலிட்டி வைஸாக பாருங்கள். டோனில் டிசைன்ஸ் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு டிசைன் இருக்குது.
அப்படியே லைக்ரா முந்நூறுலேருந்து இருக்குது. இந்த குவாலிட்டி நானூறு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைக்ரா பேண்ட்டு, இது வந்து ஃபோர் வே லைக்ரா, ஹெவி இருக்கும். இரநூறுவா முந்நூறுவான்னு சொல்கிறாங்க, நமக்கு அது தெரியாது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா முந்நூறுவாலேருந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது. நானூற்றம்பது ரூபாய்க்கு ஹெவி. ஒரு தடவை வாங்கி போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். மெட்டீரியல் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஹெவி நல்லா ஸ்ட்ரென்த்து, ஜிஎஸ்எம்னா நல்லா ஜிஎஸ்எம்மாக இருக்கும். பீஸ் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது நானூற்றம்பது ரூபா. கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு, அஞ்சு கலர் ஆறு கலர் பேட்டர்ன் இருக்குது உங்களுக்கு. கலர் ஷர்ட் பார்த்தீங்கன்னா நான் பிளாக் காட்டியிருந்தேன். அடுத்து பாருங்கள், navy blue, sandal, ink blue, grey, green, இன்னும் ஒரு அஞ்சு கலர் வருங்க. மொத்தம் ஒரு பத்து கலர் வரும். குவாலிட்டி வைஸாக சூப்பராக இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸில் பார்த்த ஆஃபர் மாதிரி இது காட்டனில் ஆஃபரு. இது நானூற்றம்பது ரூபா தான் போட்டிருக்கோம் உங்களுக்கு. இது வந்து நானூற்றம்பது ரூபாவில் மட்டும் ஆஃபர் ஐட்டத்தில் மட்டும் அதில் ஒரு பத்து கலர் காட்டினேன். காட்டனில் பாருங்கள், ஃபோர் ஃபிஃப்டிக்கு எத்தனை கலர்ஸ் இருக்குது மட்டும் பாருங்கள். சைஸ் இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும். முப்பத்தெட்டு நாற்பதுனா ஒரு ஐம்பது ரூபா கூட வரும். இது ஆஃபர் காட்டனில் மட்டும் பாருங்கள் எவ்வளோ பீஸ் இருக்குன்னு. வெறும் நானூற்றம்பது ரூபா. நீங்கள் ஆஃபீஸ் யூஸுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா துணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. துணி தொட்டு பார்த்துக்கோங்க. நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா ஏழ்நூறுவா அறநூறுவா அசால்ட்டாக வரும் உங்களுக்கு. வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். கலெக்ஷன் குண்டக்க மண்டக்க இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா நார்மல் காட்டன் நம்மக்கிட்ட இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐநூறு ஐநூற்றம்பது ரேஞ்சில் இருக்கும். இது ஆஃபர் மட்டும் நானூற்றம்பது ரூபாய் போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் நார்மல் காட்டன் வேணால் உங்களுக்கு வந்து ஐநூறு ஐநூற்றம்பது ரேஞ்சுக்கு இருக்குது. அதிகபட்சம் நம்மக்கிட்ட அவ்வளோதான் காட்டனை பொறுத்தளவு நானூற்றம்பதுலேருந்து ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் தான் ப்ரைஸு. ஃபோர் ஃபிஃப்டிக்கு கலெக்ஷன் நீங்களே பார்த்துக்கோங்க.
இது எல்லா சைஸ்லையுமே இந்த கலர் கலெக்ஷன் இருக்குது. நான் அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபேன்சி மாடல் தான் நம்மக்கிட்ட.
வாவ். ம்
ஜீன்ஸு, லைக்ரா மாடல்ஸ் இருக்குது உங்களுக்கு. கலர்ஸ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்டிங் பிரச்சனையே இருக்காது உங்களுக்கு. நீங்கள் வெளில என்ன ரேட்டு எட்நூறுரூவா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எடுப்பீங்களா? மினிமம் ஒரு எழுநூறுவா.
ம்
நம்மக்கிட்ட வெறும் பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா தான் ப்ரைஸ். இதில் கலர் கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் இனிமேல் வந்து ஃபேன்சி மாடல்ஸ் ஃபுல்லாகவே.
ம்
இப்போ இந்த இது எடுத்தீங்கன்னா ஜீன்ஸ் ஷர்ட் எடுத்தீங்கன்னா பத்து கலர் அப்படியே உங்களுக்கு வந்துடும். ஃபைவ் ஃபிஃப்டி தான் வரும்.
ம்
சைஸ் பார்த்தீங்கன்னா எஸ் எம் எல் தான் இதில் வருது.
ம் சூப்பர். அந்த ப்ளூ ஒன்று ஓன் பண்ணி காட்டுங்க. அந்த ப்ளூ
இதாண்ணா
ப்ளூ இல்லை, நான் இப்போ டிஃபால்ட் டிஃபால்ட் ஜீன்ஸ் டைப். ம் ஓகே. இது என்ன ரேட்? நானூற்றி ஐம்பது தான்.
ஐநூற்றம்பது.
ஐநூற்றி ஐம்பது.
இருக்கிறதுலே காஸ்ட்லியான ஐட்டம் இது ஒன்று தான் இருக்குது.
ம் okay, super.
Supply இது.
Double pocket.
Shorts கேட்டா கொண்டு வராங்க.
Okay, full hand.
ம் தீபாவளி கலெக்ஷன்.
ஆ தீபாவளி
அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் ஷர்ட்டு. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு நானூற்றம்பது ரூபா தானே வரும் நம்மகிட்ட.
இது வந்து single part, single packet.
single packet இருக்கு, டபுள் பாக்கெட் இருக்கு உங்களுக்கு.
ம்
கலர் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கு உங்களுக்கு.
இல்லை, இது சிங்கிள் பாக்கெட் மட்டும்தானே வருது?
ஆ சில நேரங்கள் இப்போ டபுள் பாக்கெட் கொஞ்சம் இருக்கும், நான் காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
இதில் ஜீன்ஸ் பாக்கெட்டு. இது பார்த்தீங்கன்னா M L X L collections. Plus இது பார்த்தீங்கன்னா சல்ஃபர் பிரிண்ட்டும் இருக்கு உங்களுக்கு.
ம்
எம்எல் கலெக்ஷன் பத்து கலர் உங்களுக்கு. ஏழு மூணு சாரி நாலு மூணு ஏழு கலர் உங்களுக்கு வந்துடும் இதில் ஜீன்ஸில்.
ம்
அது ஹெவி, இது நார்மலு.
ம் இது காஸ்ட் எவ்வளோ சொன்னீங்க?
நானூற்றி ஐம்பது ரூபா.
நானூற்றி ஐம்பது. ஓகே.
அடுத்து இப்போ பசங்க எல்லாரும் இப்போ போடுறது ஜூட் ஃபேப்ரிக்கு வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டி வைஸ் நிறையா இருக்குது, வெரைட்டி நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. நார்மல் ஸ்ட்ரைப்ஸு, பிரிண்டடு, செக்குடு. அதுலேயே கொஞ்சம் ஜிஎஸ்எம் கம்மியாக. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்எம் ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. சில பேருக்கு வந்து இதாக இருந்தது, ரொம்ப ரஃபாக இருக்குன்னா அதை எடுக்க முடியல. நாங்கள் இந்த டைம் என்ன பண்ணிக்கணும், கொஞ்சம் ஜிஎஸ்எம் கம்மி பண்ணி எடுத்துருந்துருக்கோம் ஜூட் ஃபேப்ரிக். இது இதுலேயும் பார்த்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் கலெக்ஷன் இருக்கும். வெறும் நானூற்றம்பது ரூபா தான் எல்லாமே.
ம்
இது self embroidering light weight lycra model shirts.
ம்
Colour collection பார்த்துக்கோங்க. அடுத்து பாப்கார்ன் மாடல் shirts.
ம்
பாப்கார்னை பொறுத்தவரை கலர் கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கு. புது புது ஃபேப்ரிக் மாறிக்கிட்டே இருக்கு. எங்களுக்குமே நாங்கள் எதை எடுக்கிறதே ஒன்றும் புரியலை எங்களுக்கு.
ம்
ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லதாக பார்த்து எடுத்துகிட்டு வரோம்.
இதில் கலர் கலெக்ஷன்ஸும் இருக்குது உங்களுக்கு. எல்லாமே நானூற்றம்பது ரூபா தான் வரும் நம்மக்கிட்ட. அதிகபட்சம் நானூற்றம்பது ரூபா. அந்த ஹெவி ஜீனை தவிர மீதி எல்லாமே நம்மக்கிட்ட நானூற்றம்பது ரூபா தான் அதிகபட்சமான ரேட்டே உங்களுக்கு. அடுத்து லைக்ரா காட்டன் காட்டன் லைக்ரா இது. இது இம்போர்ட் ஐட்டம் தான் மெட்டீரியல் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றம்பது ரூபா தான் வருங்க. கலர் பேட்டர்ன் காட்டுறேன் உங்களுக்கு. பத்து கலர் வரும் உங்களுக்கு. எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சு தான் வரும். இது எல்லாமே நானூற்றம்பது ரூபா தான் உங்களுக்கு. இதிலே வந்து சிங்கிள் பா பாக்கெட்டும் இருக்குது, வித்தவுட் பாக்கெட்டும் வருது நிறையா. எல்லாமே பார்த்துக்கோங்க, இத்தனை கலர்ஸ் இருக்குது. எல்லாமே நானூற்றம்பது ரூபா தான். புதுசாக வந்திருக்கு அது க்ரஷர் மாடல் ஷர்ட்டு. மொதல் பேண்ட்டில் தான் க்ரஷர் வந்துச்சு, இப்போ ஷர்ட்லேயும் க்ரஷர் மாடல் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலர் வரும். இது போக க்ரீன் இருக்கா, ஒரு ப்ளூ இருக்குது, மெரூனு, ஒயிட்டு, ப்ளூ, மொத்தம் மூணு கலர் இதில் வரும். இப்போ அது போக பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரீ நைன்ட்டி shirtsலேயே பார்த்தீங்கன்னா பிளைன் கலெக்ஷனுங்க இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல், எல்லு, எம்மு, இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாம் த்ரீ நைன்ட்டி தான் வரும். பிளைன் கலெக்ஷனை பொறுத்தவரை ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது கலர் எப்போவுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கும். இந்த மாடல் பார்த்துக்கோங்க. இது ஃபார்மல் shirts. உங்களுக்கு ஃபார்மலை பொறுத்தவரை thirty eight, forty, forty two உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இரநூத்தம்பது, இரநூத்தி எண்பது அதிகபட்சம் போனால் அவ்வளோதான். இதில் ஆஃப் ஹேண்ட், ஃபுல் ஹேண்ட் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
இது பிளைன் பிரிண்டட் ரெண்டுமே இருக்கு.
இதில் பிளைனு, பிரிண்ட்டு, செக்குடு மூணுமே வந்துடும்ண்ணா. அண்ணா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேல்ஸ்க்கு இல்லை, ஒன்லி கிஃப்ட் கஸ்டமருக்கு. அதாவது எங்கள் கஸ்டமர் கடைக்கு வந்து எப்போவுமே தீபாவளிக்கு வந்தாங்கன்னா கஸ்டமர்ஸ் கிஃப்ட் பண்ணி பழக்கம் எங்களுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த தடவை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே பறிச்சு பில் பண்ணுற எல்லா கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வேலட் இல்லாட்டினா உங்களுக்கு ஒரு பெல்ட் கிடைக்கும்.
பெல்ட்டு.
ரெண்டில் ஒரு இது வந்து ஏதோ ஒன்று கொடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம கடையில் வருஷம் வருஷம் பண்ணிகிட்டு இருக்கனால வந்து இந்த வருஷமும் இந்த இது பண்ணி ஆஃபர் பண்ணுறோம்னா. ஸோ நம்ம கடை எங்கே இருக்குன்னா நம்ம கஸ்டமர் நிறைய பேர் தெரியும். இந்த வீடியோ பார்க்குற புது ஆளுங்களுக்கு சொல்கிறேன். நம்ம லலித் தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லருக்கு நேர் எதிர் தான் நம்ம கடை. நீங்கள் எங்கேயும் அலைய வேணாம். தெற்கு மாசி வீதி லலிதா ஜுவல்லர்னு போட்டிங்கனாலே மேப் வந்துடும் உங்களுக்கு. அதில் வந்து ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னாலும் நம்ம கடை இருக்குது. ஸோ லேண்ட்மார்க் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு கடை திறந்துருவோம். ஒன்பது மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் கடை இருக்கும். நீங்கள் வாங்க, கண்டிப்பாக வாங்க. தீபாவளிக்கு நிறையா எடுத்துகிட்டு போகலாங்க. ஆன்லைன் கிடையாது. தீபாவளி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிடையாது. நீங்கள் வந்து இப்போ நேரடியாக தான் வரணும். ஒரு ஒம்பது மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் கடை இருக்கும். நீங்கள் எப்போனாலும் வாங்க, உங்களுக்கு நல்லபடியாக ந நிறைய மெட்டீரியல் எடுத்து தரேன் நான்.